வணக்கம், நான் சுபவீரபாண்டியன். நம் பழந்தமிழ் நூல்களில் ஒன்றான குறுந்தொகையில் வெள்ளிவீதியார் என்னும் புலவர் எழுதியிருக்கிற ஒரு பாடல். அதில் வருகிற ஓர் உவமை மிக அருமையானது. தலைவனும் அவனுடைய தோழனும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தோழன் சொல்லுகிறான், உன்னுடைய காதல் இருக்கட்டும், நான் வேண்டாம் என்று சொல்லவில்லை. அதற்காக உன்னுடைய அன்றாட பணிகளை எல்லாம் விட்டுவிட்டு எப்போதும் அந்த காதலையே நினைத்து கொண்டிருப்பது நல்லதில்லை. உன் மனத்தை கட்டுப்படுத்து என்று அறிவுறுத்துகிறான். அதற்கு தலைவன் சொல்லுகிற விடைதான் அந்த பாடல். அவன் சொல்லுவான், நான் என்ன செய்வது, நானும் கட்டுப்படுத்த வேண்டும் என்றுதான் நினைக்கிறேன். ஆனால் என் மனம் உருகி கொண்டே இருக்கிறது, என்னால் தடுக்க முடியவில்லை. எப்படி தெரியுமா? வெயில் காயும் பாறையில் வெண்ணெய் உருகுகிறது. நானோ கையில் ஊமனாக இருக்கிறேன். கைகளும் இல்லை, மற்றவர்களை அழைத்து காப்பாற்றச் சொல்லுவதற்கு என் வாயும் பேசவில்லை, ஊமையாக இருக்கிறேன். கைகளும் இல்லாத ஊமையாக இருக்கிற ஒருவன் தன் கண்களால் எப்படி அதனை காப்பாற்ற முடியாதோ அப்படித்தான் என் நிலை. கையில் ஊமன் கண்ணில் காக்கும் வெண்ணெய் உணங்கல் போல, உணங்கல் என்றால் உருகுதல் போல என் நிலை இருக்கிறது என்று சொல்லுவான். இன்றைக்கு காசாவிலே மக்கள் தொடர்ந்து அடிக்கப்படுகிறார்கள். உலகம் கையில் ஊமனாய் அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது.